என்னுடைய காதல் காதலிக்கிறேன்னு சொன்னோன்னே முருகரை காதல் நன்றிப்பா. முருகரை காதலிக்கிறேன்னு சொன்னோன்னே உங்க யாருக்கும் கோவமே வரலையா?
ஆமா, வருது.
ஆ,
எங்களுக்கே கல்யாணம் ஆகலை, எப்படி உங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆகணும்?
எத்தனாவது கல்யாணம்?
சும்மா இருங்க, இங்க இருங்க.
80வது கல்யாணமா? சரி இருக்கட்டும். நீங்க என்று இளமை 16 மார்க்கண்டேயன் மாதிரி.
மகிழ்ச்சி.
ஆ, வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இருந்துட்டு போகுது. எதுக்காக முருகரை காதலிக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு?
ஏன்னா அவர் தான் ரொம்ப அழகானவர், ரொம்ப ரொம்ப அறிவானவர். அருணகிரிநாதர் சொல்றாரு, யார் மாதிரி கணவர் வேணும்னு கேட்கணுமா? முருகப்பெருமான் மாதிரி கணவர் வேணும்னு கேட்கணுமா? பெண்கள் எல்லாருமே வந்து கேட்பாங்க, முருகர் மாதிரியே பிள்ளை வேணும்னு கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப அறிவானவர், ரொம்ப ரொம்ப அழகானவர். ஆனா யாராச்சும் கல்யாணம் ஆகாதவங்க முருகர் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டிருக்கோமா?
இல்லை.
கேட்க மாட்டோம். ஏன்? ஏன்னா அவருக்கு 2 பொண்டாட்டின்றனால.
ம்,
திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்றாரு, வள்ளிக்கும் முருகருக்கும் திருமணம் முடிஞ்ச முதலிரவு அன்று வள்ளியுடைய காலை தூக்கி தன் மேல வச்சு முருகப்பெருமான் அமைக்கி விட்டாராம். அதுக்கு வள்ளியம்மையார் கேட்குறாங்க, என்ன சாமி என் காலை போய் நீங்க பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முருகப்பெருமான் சொன்னார், அம்மா என்ன திருமணம் முடிக்கணும்னு சொல்லி நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, அந்த காட்டுல இருந்து காவல் பார்த்தியா, அப்ப உன்னுடைய கஷ்டத்தை நான் தானே போக்கணும் அப்படின்னு சொல்லி கால் அமைக்கி விட்டாராம்.
அதானே
அப்ப சிறந்த கடவுளும் அவர்தான், சிறந்த கணவரும் அவர்தான் அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்றாரு. நன்றி. அப்பேற்பட்ட சிறப்பான கடவுள். ஏன்னா பொதுவாகவே சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னாங்க. ஏன் குறிப்பிட்டு முருகப்பெருமானுக்கு எத்தனை பேர் இருக்கு, குறிப்பிட்டு சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லைன்னு சொன்னாங்க? திருச்செந்தூர்ல தான் முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணியன் பேர். இந்த சுப்பிரமணியன் ஆண்டவர் கோயிலில் தான் பன்னீர் இலையில விபூதி கொடுப்பாங்க. பன்னீர் இலைனா பன்னீர் இலை கிடையாது, கொடுக்கக்கூடிய இலையில 12 கோடுகள் இருக்குமா.
ஏழை
அந்த பன்னீர் இலையில கொடுக்கப்பட்ட விபூதி எடுத்து பூசணும் அப்படின்னா எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீரும் என்பது ஐதீகம் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
அதான் உண்மை,
இதுக்கு இனிமே வரப்போற நோயும் தீருமா? எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீரும் என்பது அந்த பன்னீர் இலையில கொடுக்குற விபூதி எடுத்து பூசினா தீரும் என்பது ஐதீகம். அப்ப சாமிலாம் இல்லைன்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து சூரபதுமனை வதம் செய்ய போகும்போது முதல் நாள் போய் வேல் நடுங்கணி அம்மன் கிட்ட போய் முருகப்பெருமான் வேல் வாங்குவார். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது ஐதீகம். இப்போ முதல் நாள் போய் வேல் வாங்குவார். வேலை வாங்க போகும்போது எந்த பதிஷ்டம் இல்லாம தான் வேல் வாங்க போவார். ஆனால் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனி ஆகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையாக இருந்தால் பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்க போகும்போது வேர்த்து ஒழுகுமா. வலைதளங்களில் கூட நிறைய பார்த்துருப்பீங்க. அப்போ கடவுள்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவர் மட்டும்தான் கலியுக தெய்வம் என்பதுலேயே எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
உண்மை.
அப்பேற்பட்ட சிறப்பான கடவுளை, எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல், அவருக்காக எப்படியெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
சொர்க்கத்தின் வாசப்படி.
என்னடா இது புதுசா இருக்கு?
ஹலோ ஹலோ. சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, பின்னல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனித்துளியே என்னை சேரும் இளம் கிளியே.
சொர்க்கத்தில் வாசப்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தில் வாசப்படி.
என்ன கண சொர்க்கத்தின் வாசற்படி உன்னாலே உண்டாகும் ஞாபகங்கள் ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நீரலைகள் என்றும் இரண்டல்லவே. சிற்றென்ன வாசலில் ஓவியமே, சிந்தைக்குள் ஊறிய காவியமே, இங்கே நீ அங்கேதான் நான் இருப்பேன், எப்போதும் நீயாட தோள் கொடுப்பேன். மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நான் சொல்லும் பாடலெல்லாம் நீ தந்த யாசகமே.
சொர்க்கத்தில் வாசப்படி என்ன கனவுகளே, உள்ளல் நூறெனக்கு
வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே, என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி. உன்னாலே நான் கொண்ட காயங்களே ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நீரலைகள் என்றும் இரண்டல்லவே. மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களமாக்குகிறாய். கண்ணே உன் கண் என்ன வேலிடமோ, கை தொட்டால் மெய் தொட்டால் மீண்டிடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகிறாய், நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகிறாய்.
சொர்க்கத்தில் வாசப்படி என்ன கனவுகளே, உள்ளல் நூறெனக்கு களஞ்சியமே.
வண்ண களஞ்சியம் சிந்தும் பனி துளியே, என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே.